Yazhpanam Thaiyiddy பகுதியில் தனியார் காணியொன்றில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள விகாரையை இடிக்க வாரீர் என்று குறிப்பிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் gajendrakumar ponnambalam த்தின் பேரில் வெளியான செய்தி போலியானது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் gajendrakumar ponnambalam தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பில் அவர் தமது பேஸ்புக் பக்கத்தில் அறிக்கையொன்றை வெளியிட்டிருக்கிறார். எதிர்வரும் 8ஆம் தேதி காலை அளவில் யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரையை இடிக்க வருமாறு கோரி துண்டு பிரசுரம் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. குறித்த துண்டு பிரசுரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் gajendrakumar ponnambalam தலைமையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தையிட்டியை இடிக்க வாரீர் என்ற தலையங்கம் அதில் செய்யப்பட்டிருக்கிறது. அத்துடன் அந்த விளம்பரத்தில் சிங்கள ஆக்கிரமிப்பின் சின்னமாக விளங்கும் தையிட்டி திஸ்ஸ விகாரையை இடித்தளிக்கும் மாபெரும் புரட்சி போராட்டம் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அத்துடன் விகாரையை இடிக்க வருபவர்கள் அளவாங்கு, பிங்கான், மண்வெட்டி போன்ற ஆயுதங்களை எடுத்து வருமாறும் அதில் கோரப்பட்டிருக்கிறது. எனினும் இந்த செய்தி பொய்யானது என gajendrakumar ponnambalam தெரிவித்திருக்கிறார். அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு சென்றிருந்த போது தையிட்டி விகாரை தொடர்பில் இணக்கத்துக்கு அவசியமில்லை என்றும் அந்த விகாரை சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டதால் அது அகற்றப்பட வேண்டும் என்றும் gajendrakumar ponnambalam வலியுறுத்த நிலையிலேயே இந்த போலியான துண்டு பிரசுரம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் பணப்பரிமாற்றங்களை வங்கிகளினூடாக செய்கின்ற ஜிபே முறையை போன்று இலங்கையிலும் புதிய முறை ஒன்று அறிமுகப்படுத்தப்படவிருக்கிறது. ஜனாதிபதி ஊடக பிரிவு இதனை அறிவித்திருக்கிறது. இதன்படி எதிர்வரும் 7ஆம் தேதி முதல் இந்தியாவை போன்று ஜிபே முறையொன்று இலங்கையிலும் அறிமுகம் செய்யப்படவிருக்கிறது. எனினும் இந்த முறை GovPay என்ற முறையில் அழைக்கப்படவிருக்கிறது. GOVPAY என்ற நாமத்தின் அடிப்படையிலேயே இந்த டிஜிட்டல் முறை அறிமுகப்படுத்தப்படவிருக்கிறது. பணப்பரிமாற்றங்களை வங்கிகளினூடாக செல்வதற்கும் வரி தவிர்ப்பிலிருந்து பலர் நீங்குவதை தவிர்ப்பதற்கும் இந்த முறை செயற்படுத்தப்படவிருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரையில் அங்கு ஜிபே முறை சாதாரண மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு பெற்றிருக்கிறது. குறிப்பாக பண பரிமாற்றங்களை எவரும் நேரடியாக மேற்கொள்ளாமல் வங்கிகளினூடாக செயற்படுத்துகின்றனர். இதற்காக கையடக்க தொலைபேசிகள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த முறை இலங்கைக்கு வருமாக இருந்தால் அது சாதாரண பண பரிமாற்றங்களை வங்கிகளினூடாக செல்வதற்கும் அதன் மூலம் சட்டவிரோத கொடுக்கல் வாங்கல்களை இலகுவாக கண்டுபிடிப்பதற்கும் உதவியாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. கடந்த மாதம் இந்தியாவுக்கு விஜயம் செய்திருந்த இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த டிஜிட்டல் முறை அறிமுகம் குறித்து இந்திய தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. சுற்றுலா ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இலங்கை அணி சிறப்பாக விளையாட வேண்டும் என்ற வலியுறுத்தல்கள் விடுக்கப்பட்டு வருகின்றன. கிரிக்கெட் தரப்புகள் இந்த வலியுறுத்தலை விடுத்திருக்கின்றன. ஏற்கனவே முதலாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணி இலங்கை அணியை மிகவும் மோசமான தோல்விக்கு உள்ளாக்கியிருந்தது. இது இலங்கை அணியின் டெஸ்ட் வரலாற்றில் மிக மோசமான தோல்வி என கருதப்படுகிறது. எனவே இரண்டாவது போட்டியில் இலங்கை அணி சிறப்பாக விளையாட வேண்டும் என்பது இலங்கை கிரிக்கெட் ரசிகர்களின் கோரிக்கையாக இருப்பதாக கிரிக்கெட் தரப்புகள் குறிப்பிடுகின்றன.